இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான அரசு வேலை பற்றின டீட்டெயில் தாங்க வந்து பார்க்க போகிறோம். அது எங்கேருந்து வந்திருக்கு பார்த்தீங்கன்னா CSL துறையிலேருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க நிரந்தரமான அரசு வேலை தான். இது எந்த மாதிரியான போஸ்ட்டுக்கு அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு சம்பளம்னு வந்து பார்த்தீங்கன்னா 80,250 ரூபா வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் இருக்க ஆண் பெண் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இது விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 6/1/2025 தாங்க இது விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி. ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ வேகன்சி வந்து விட்டுருக்காங்க, ஜாப் லொக்கேஷன் வந்து எங்கே அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எங்கிருந்து வந்திருக்குன்னு வந்து பாருங்க. கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட்லேருந்து தான் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எது கீழே ஒர்க் ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்டர்பிரைசஸ் கீழே தாங்க வந்து ஒர்க் ஆகுது. The ministry of ports shipping and waterways இது கீழே தான் வந்து இது வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், இது வந்து முழுக்க முழுக்க வந்து பெர்மனெண்ட்டான ஜாப் தான். ஸோ நீங்கள் அதை பற்றி எதுவுமே வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸோ இது வந்து எப்படி அப்ளை பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலியமாக தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெளிவாகவே வந்து சொல்லியிருக்காங்க. இது என்ன மாதிரியான போஸ்ட்டுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனி போஸ்ட்டுக்கு தான் வந்து இவங்க வந்து வேக்கன்சி வந்து எடுக்கிறாங்க. ஸோ அப்படியே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன டிசிப்ளின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து மெக்கானிக்கல் சைடு முடிச்சிருக்கணும். அப்படி மெக்கானிக்கல் சைடு நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்கன்னா டிகிரி இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா 65% மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் சைடு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். டிகிரி இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அதுலேயுமே 65% ஆஃப் மார்க்ஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்திருக்கணும். அதே மாதிரி நீங்கள் எலக்ட்ரானிக் சைடுங்கன்னா நெக்ஸ்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி இன் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். அதுலேயுமே வந்து 65% ஆஃப் மார்க்ஸ் எடுத்திருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாவல் ஆர்கிடெக்சர், நீங்கள் வந்து நாவல் ஆர்கிடெக்சருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நாவல் ஆர்கிடெக்சர் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுலேயுமே 65% ஆஃப் மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சிவில் சைடு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதில் 60% ஆஃப் மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சைடு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும், அல்லது ஆறுன்னு தான் கொடுத்துருக்காங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து முடிச்சிருக்கணும், அதாவது ஐடி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அல்லது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி, அதாவது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே நீ இந்த டிகிரியில் ஏதோ ஒன்று நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும். ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கங்க. நெக்ஸ்ட் அதுக்கான டிசைரபிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலிடான சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க.
Reputed agencies, organisation on programming language, DBMS வந்து தெரிஞ்சிருக்கணும். நெட்ஒர்க்கிங், ERP systems வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்சஸ் சைட்ஸ் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து 2 இயர்ஸ் வந்து மாஸ்டர் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், அது ரிலவெண்டடான்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 60% ஆஃப் மார்க்ஸ் வந்து நீங்கள் வந்து கேதர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸில் வந்து மாஸ்டர் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் ஸ்பெஷலிஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து சோசியல் ஒர்க்கில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் மேனேஜ்மெண்ட் அல்லது வந்து labour welfare and industrial relations இதில் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா post graduate degree in personnel மேனேஜ்மெண்ட்டில் முடிச்சிருக்கணும். அதாவது இந்த கேட்டகரிஸில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரிஸில் ஏதோ ஒன்று நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. நெக்ஸ்ட் ஃபினான்ஸ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து final examination of institute chartered accounts of இந்தியாவில் முடிச்சிருக்கணும். Institute of cost accounts of இந்தியாவில் வந்து நீங்கள் வந்து பாஸ் ஆகிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸான டேட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சுங்க. 6 December 2024 இதுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. கடைசி டேட்னு வந்து பார்த்தீங்கன்னா 6 Jan, அதாவது கிட்டத்தட்ட 1 மந்த் வந்து டைம் கொடுக்குறாங்க. 6 Jan வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது 2025. அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட்டுக்கு உங்களுக்கான ரிசர்வேஷன் சைடுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் சைடில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை உங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் சைடுமே வந்து கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனி எலக்ட்ரிக்கல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 4 வேகன்சிஸ் வந்துட்டு இருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனி எலக்ட்ரானிக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 2 வேகன்சிஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனி நாவல் ஆர்கிடெக்சர் சைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 வேகன்சிஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 3 vacancies. Executive trainee information technology side வந்து பார்த்தீங்கன்னா 2 வேகன்சிஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா executive trainee human resources side வந்து பார்த்தீங்கன்னா 4 வேகன்சிஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனி ஃபினான்ஸ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 3 வேகன்சிஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 44 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் தான் அவங்க ஆல்ரெடி வந்து இங்கே மேலே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் மெக்கானிக்கல் சைடில் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கணும், இவ்வளோ பர்சன்டேஜில் இருக்கணும்னு தெளிவாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே வந்து பார்த்துக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரிசர்வேஷன் சைடுமே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அது மட்டுமே இல்லை, நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் போஸ்டிங் வந்து மேக்ஸிமம் எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா கொச்சினில் இருக்கும், மும்பையில், கொல்கத்தா அல்லது ஏஎன்என் ஐஸ்லாண்ட்ஸில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து போடுறதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் போகிறக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து கண்டிப்பாகவே வந்து அப்ளை பண்ணலாம்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் உங்களுக்கு சேலரி டீட்டெயில்ஸ்க்கான ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேசிக் பே, டிஏ, ஹெச்ஆர்ஏ, அலவன்ஸு எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 80,250 ரூபா வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரியே வந்து கொடுக்குறாங்க கைக்கு. ஸோ ஒரு நல்ல பேக்கேஜ் தான். உங்களுக்கு இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா 14 லேக்ஸ் அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 14 லேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து இருக்கும் பெர் ஆனுவல் இன்கம். ஸோ ஒரு நல்ல பேக்கேஜ் தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து விருப்பம் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27 இயர்ஸ்க்குள்ளே தான் வந்து நீங்கள் வந்து இருக்கணும். ஸோ 27 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே வந்து பார்த்துக்கங்க. அதுக்கான டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். 1998லேருந்து 2025, அதாவது 7 ஜனவரி 1998லேருந்து 6 ஜனவரி 2025க்குள்ளே உங்கள் பர்த் டேட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ அதையுமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இவங்க வந்து எப்படி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடத்துவாங்க அப்படின்னா அவங்க வந்து ரெண்டு ஃபேஸாக வந்து பிரிக்கிறாங்க. ஃபேஸ் 1, ஃபேஸ் 2ன்னு. ஃபேஸ் 1 பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து ஆன்லைன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 60 மார்க்ஸ்க்கு வந்து நடக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா general awareness, English language, numerical eligibility, ability, reasoning ability, subject based இந்த மாதிரி வந்து அதுக்கான தனித்தனியான மார்க்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து ஆன்லைன் டெஸ்ட் வந்து நடக்கும். அது அப்ஜெக்டிவ் டைப்ஸில் தான் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே ஃபேஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரூப் டிஸ்கஷன் நடக்கும். அதை தொடர்ந்து ரைட்டிங் ஸ்கில்ஸு, பர்சனல் இன்டர்வியூன்னு சொல்லி நடக்கும். இது வந்து 40 மார்க்ஸ்க்கு வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ஜெக்டிவ் டைப்ஸ் ஆன்லைன் டெஸ்ட் வந்து 60 marks, group discussion 10 marks, writing skills 10 மார்க்ஸ்க்கு, personal interview 20 மார்க்ஸ்க்கு, டோட்டலாக 100 மார்க்ஸ்க்கு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபேஸ் 1 இன்டர்வியூ வந்து எங்கே நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேரளாவில் தான் வந்து டெஸ்ட் சென்டர் வந்து போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட் வந்து கேரளாவில் தான் வந்து போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் கேரளா தான், கொச்சினில் தான் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து டைரக்ட் இன்டர்வியூவாக தான் வந்து இருக்கும். ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்லோட் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து சேர்த்து அப்லோட் பண்ணணும் ஆன்லைனில் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இங்கே வந்து தெளிவாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களை ஏஜ் ப்ரூஃப்க்கான சர்டிஃபிகேட்டு, கேஸ்ட் ப்ரூஃப்க்கான சர்டிஃபிகேட்டு, டிசபிலிட்டி இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒன்ஸ் வந்து நீங்கள் படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் ரீஃபண்டபிள் அப்ளிகேஷன் ஃபீஸ் தான். உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. அது வந்து 1000 ருபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 1000 ருபீஸ் பே பண்ணணும். அதுக்குமே லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 6 டிசம்பர் 2024லேருந்து 6 ஜான்வரி 2025 வரைக்கும் தான் வந்து இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து பே பண்ணிடணும்.
அதே நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருந்தால் நீங்கள் எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து பே பண்ண தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரீ தான். அதே மாதிரி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுமே நீங்கள் வந்து எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து பே பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா how to அப்ளைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே கேரியர் பேஜுக்குள்ளே போய் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இதை படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஃபர்தர் கொரிஸ் எல்லாம் இருந்தால் அதுக்கான இமெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இமெயில் ஐடியில் போய் உங்களுக்கான கொரிஸ் வந்து நீங்கள் உங்கள் டவுட்ஸ் வந்து கேட்டு நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் பற்றி ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும், இமெயிலுக்குள்ளே போய் நீங்கள் வந்து உங்கள் கொரிஸ் எல்லாம் கேட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ அதையுமே நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு நல்ல பேக்கேஜில் எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்கல. ஸோ வந்து ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஒரு நல்ல பேக்கேஜ்லேயே வந்து அவங்க வந்து ரெக்யர்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஜாப் அண்ட் கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.